ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக முப்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள மக்களுக்கு சாதம் சாம்பார் மற்றும் மாலை மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பூண்ட சாதம் சுமார் ஆயிரத்து முன்னூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு மலேசியா ரவிரத்தினம் மற்றும் கரூர் சிவகுமார் நேவி குடும்பத்தார்கள் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குட்டில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம் வேறு வின இல்லை முருகா வேருண்டு ஷிபாலகன வந்திட்ட குமரா வேறு